பாஸே வேண்டியதில் இஷ்டத்துக்கு அவங்க வரலாம் அப்படின்னா நாளைக்கு ஒரு ஏரியாவில் போய் கலவரம் பண்ணிட்டா பள்ளிவாசலில் தகராறு பண்ணிட்டு போகிறான், போகிற வழியில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதற்கு நீதிமன்றம் தான் பொறுப்பேற்கணும். நீங்கள் தானே சொல்கிறீங்க எதுவுமே தேவையில்லை, கட்டுப்பாடு இல்லாமல். பத்திரிகையில் எப்படி செய்தி, டிவியில் எப்படி வருது? எந்த கட்டுப்பாடும் இல்லை, எந்த வாகனத்தில் எப்படி வேண்டாலும் மதுரைக்குள் நுழையலாம். நாளைக்கு பிரச்சனை வந்தால் RSS உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் மாட்டக்கூடாது அப்படின்றதுல தான் இது நடக்கிற மாதிரி தெரியுது. ஏற்கனவே சந்தேகத்துக்கு இடமான முறையில் ஒரு ட்ரெயின் விடுறேன்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் விவரத்தை கொடுக்க மாட்டேங்க? உங்கள் ஆதார் அட்டையை கொடுக்க, உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்க, உங்கள் அட்ரஸை கொடுக்குற எதுக்கு தயக்கம்? இங்கே தான் பிரச்சனை இருக்குங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னா RSSஇன் இயங்கு முறை, சங் பரிவார அமைப்புகள் இயங்கு முறை ரகசியமானது. அடுத்து தேவர் குருபூஜை விழாவுக்கு இதே உத்தரவை இதே நீதிமன்றம் போடுமா? GR Swaminathan அவர்கள் முன்னாடி வந்துச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போய் அந்த லிபர்ட்டி வாங்கிட்டு வந்ததே வழக்கை இங்கே கொண்டு வந்து நடத்துறதுக்காக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம்தான் வருது. ரெண்டாவது, உச்சநீதிமன்றமே அது தள்ளுபடி செஞ்ச ஒரு வழக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த 22ஆம் தேதி மாநாடை ஒட்டி பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் GR Swaminathan E pass தேவையில்லைங்கிற மாதிரியான ஒரு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கோர்ட்டில் என்ன நடந்தது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்து முன்னணி, RSS, பாஜக, சங் பரிவார அமைப்புகள் எங்களுக்கு அரசியல் சட்டம் கிடையாது, எங்களுக்கு காவல் சட்டம் கிடையாது, எந்த நடைமுறையும் இதுவரை பின்பற்றிய நடைமுறை எங்களுக்கு எதுவும் கிடையாது. அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, காவல்துறை கட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சட்டமும் எங்களுக்கு பொருந்தாது அப்படின்ற முறையில் தான் தொடர்ச்சியாக அவர்கள் பேசி வருகிறார்கள். நீதிமன்றத்தை அணுகி வராங்க. அவங்க பெர்மிஷன் வந்து 10ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை 10 நாள் வந்து ஆறுபடை வீடு மாதிரிகள் உருவாக்கி கடவுள் சிலை மாதிரி செஞ்சு பூஜை பண்ணுறோம் அப்படின்னு அனுமதி கேட்குறாங்க. 12 நாளைக்கு அனுமதி கேட்கும்போது அதையும் நீதிமன்றம் அனுமதிக்குது. காவல்துறை அதில் 3 நாள் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து உத்தரவு, அதாவது ஜூன் 22 மாநாட்டுக்கு முன்கூட்டியே 13ஆம் தேதியே வழக்கு வருது. 12ஆம் தேதி நைட்டே போலீஸ் போய் பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அதில் சில கண்டிஷன்ஸ் எங்களுக்கு தடையாக இருக்குது என்று சொல்லி 13ஆம் தேதி காலையில் ஃபைல் பண்ணி இந்த மெயின் மேட்ரு பூஜை வழக்கு கூட அந்த இதையும் கொண்டு வராங்க.
அதில் சில கண்டிஷன்ஸை நீதிபதி புகழேந்தி அவர்களே ரத்து பண்ணுறாரு.
ம் ம்
அதற்கப்புறம் அந்த பெட்டிஷனர் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் முத்துக்குமார் வழக்கு போடாமல் வேற ஒருவரை வைத்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் E Pass கொடுக்கணும் எங்களுக்கு, காவல் நிலையத்துக்கு நாங்கள் போய் அங்கே வாகன விவரங்களை சமர்ப்பித்து நாங்கள் பாஸ் வாங்க மாட்டோம், ஏன்னா நாங்கள் சட்டத்துக்கு மேலானவர்கள், எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதா, அதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது, போலீஸ் நீ என்ன சொல்கிற, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை மிகச் சரியாக நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணிட்டு E Pass எல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்லிட்டாங்க.
ம்
அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க.
ஓ
உச்சநீதிமன்றத்துலேயும் அந்த வழக்கு தள்ளுபடி செஞ்சுட்டாங்க.
ஓ
தள்ளுபடி செஞ்சுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் High Court டில் திரும்ப அப்பீல் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அந்த மேல்முறையீட்டு வழக்கு தான் இன்று நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் முன்னாடி வந்துச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போய் அந்த லிபர்ட்டி வாங்கிட்டு வந்ததே வழக்கை இங்கே கொண்டு வந்து நடத்துறதுக்காக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம்தான் வருது. ரெண்டாவது, உச்சநீதிமன்றமே அது தள்ளுபடி செஞ்ச ஒரு வழக்கு.
ம் ம்
அப்படிப்பட்ட வழக்கில் உடனே நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது அப்படின்றது இது எப்படி சரி அப்படின்றதான். இப்போ இன்ஸ்டன்ட் நீதி கொடுக்கலாம், கொடுக்கூடாதுன்னு இல்லை, அர்ஜென்ட்டாக நீங்கள் கொடுக்கலாம், நான் நாளை கழிச்சு நிகழ்ச்சி இருக்குது கொடுக்கலாம்.
ம்
அதே போல் எல்லாரும் கொடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். எந்த கட்சி அமைப்பு இயக்கங்களை சேர்ந்தவங்க வந்தாலும் கொடுங்க. இன்றைக்கி இந்து முன்னணி தரப்பு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அவர் வாதத்தில் வந்து ஏற்கனவே கருத்து சுதந்திரத்துக்கு நீதிபதிகள் சந்துரு, நீதிபதி ஹரிபரந்தாமன் இவங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, நீதிபதி ராமசுப்ரமணியன் கொடுத்துருக்காருலாம் சொன்னாங்க. இப்போ நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் சொன்னார், சந்துரு ஹரிபரந்தாமன் மட்டுமில்லை, நானே நிறைய கேஸ் கொடுத்துருக்கேன்.
ம்
இந்த லஜபதிராயோட ஒரு RSSக்கு எதிரான புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தமிழ் சங்கத்தில் கொடுக்கணும்னு நானே கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் ரைட்டு, வரவேற்கணும் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இன்னைக்கு இந்து முன்னணிக்கு சொல்கிறாங்கல்ல, குறிப்பாக முதல் விஷயம், எங்கே வேணாலும் ஆறுபடை வீடு கோயில் மாதிரியே வச்சுக்கிறலாம், சிலையை வச்சுக்கிறலாம், பூஜை பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், ஆக மொத்தம் பின்பற்ற வேண்டியதில்லை என்ற இந்த அணுகுமுறை எல்லாரும் கொடுங்க. நீங்கள் யார் வேணாலும் வச்சுட்டு போட்டோம், செய்வீங்களா? அடுத்து ஒரு ஸ்ட்ரக்சர் வைக்கிறதுக்கு, ஒரு கட்டட மாதிரி அமைப்பை உருவாக்கி வைக்கிறதுக்கு அதற்கு கார்பரேஷனில் பெர்மிஷன் வாங்கணும், மத வழிபாடு நடத்துகிற கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். இது எதுவுமே இந்து முன்னணிக்கு தேவையில்லைன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் உத்தரவு தேவையில்லைன்ட்டார். இதே உத்தரவை எல்லாரும் கொடுங்க, செய்வாங்களா?
ம்
அடுத்து கண்டிஷன்ஸு, நிறைய கண்டிஷனை ஏற்கனவே திரு புகழேந்தி அவர்களே ரத்து பண்ணிட்டார். இப்போ ஒரே ஒரு கண்டிஷன் தான் போலீஸ்க்கு மிச்சம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கண்டிஷனையும் நீதிபதி திரு GR Swaminathan தலைமையிலான அமர்வு ரத்து பண்ணிட்டாங்க.
அது என்ன கண்டிஷன்?
ரத்து பண்ணி E Pass எதுவுமே வேண்டியதில்லை, இந்த முன்னணியே பாஜக ஸ்டேஷனுக்கு அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. ரோட்டில் வரும்போது இல்லை அங்கே பார்க்கிங்கில் நிறுத்துகிற போது அவங்க டாக்குமெண்ட்டை நீங்கள் போய் வேணால் போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் போலீஸ்க்கு அதிகாரம். நீங்கள் இதெல்லாம் அதுக்கு மேலே பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்றதான். அடுத்து தேவர் குரு பூஜை விழாவுக்கு இதே உத்தரவை இதே நீதிமன்றம் போடுமா? வெஹிக்கிள் பாஸ் வேணாம், நீங்கள் அங்கே வரும்போது செக் பண்ணிக்கோங்க. இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அது செய்வாங்களா? எல்லா கட்சி மாநாட்டுக்கும் அதை செய்வாங்களா? இப்போ திமுக பொதுக்குழு கூட 20,000 பாஸ் அவங்க கட்சி ஆட்களுக்கே போலீஸில் வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க வெஹிக்கிள் பாஸ். அப்போ போலீஸு, காவல்துறை, தமிழ்நாடு அரசு இது மாதிரி மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் நோக்கத்தில் நடத்தப்படும் ஒரு மாநாடு இது தெரிஞ்ச பிறகும் அதை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகாரம், மாற்று மதத்தவர் மீது தாக்குதல் தொடுக்காமல் இருப்பதற்கான அதிகாரம், அதுக்கு தடை விதிப்பதற்கான அதிகாரம், ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கா இல்லையானா 100% இருக்குது. பாபர் மசூதி விஷயத்தில் அதை செய்யாமல் விட்டதுனால தான் அங்கே போய் இடிச்சாங்க. இல்லைன்னா போலீஸ் நினச்சிதான் போக விடாமல் தடுத்துருக்கலாம்ல. கோத்ராவிலேயும் அதே தான். இவங்க ட்ரெயினில் வருவாங்க, பஸ்ஸில் வருவாங்க, வேனில் வருவாங்க, எந்த பாஸ் எடுக்க மாட்டாங்க, யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, பக்தர்களும் கூட்டு போய் பிரச்சனை பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் எந்த தடையும் விதிக்காமல் வட மாநிலங்களை அனுமதித்தன் விளைவு பல்லாயிரம் உயிர்கள் பறி போனது. தமிழ்நாட்டிலே அதை செய்யணும்னு சொல்லி தான் நீதிமன்றத்தை துணை கழித்து இந்த வேலையை வந்து பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, கோவிட் நடந்துச்சுங்க. அவங்க வாதம் என்னென்ன, இந்து முன்னணி இந்திய அரசியல் சட்டப்படி article 19D to move freely throughout the territory of India, இந்தியாவின் எந்த பகுதிக்கும் தங்கு தடையின்றி இந்திய குடிமகன் போய் வருவதற்கான உரிமை அடிப்படை உரிமை. நாங்கள் அது மாதிரி வாரோம், போலீஸ் எப்படி எங்களை தடுக்க முடியுன்றதா கேள்வி. இப்போ இந்தியாவை பொறுத்தவரை அடிப்படை உரிமைன்றது அப்சல்யூட் கிடையாது, முழு முற்றான உரிமை கிடையாது. அரசாங்கம் அதற்கு போதிய கட்டுப்பாடுகள் விதிக்கலாம். அடிப்படை உரிமையில ரத்து பண்ண முடியாது, போதிய கட்டுப்பாடுகள் விதிக்கலாம். அது ஆர்டிகல் 19(5) அந்த அரசுக்கான அதிகாரம் இதே ஆர்டிகலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் கொரோனா காலம் இருந்துச்சு. கொரோனா காலத்தில் நீங்கள் யாரும் பொதுமக்கள் யாரும் வீதிகளுக்கு வரக்கூடாது, பொது இடங்களில் கூடக்கூடாது, எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது, ஆர்ப்பாட்டமோ ஊர்வலமோ சும்மா கூட கூடக்கூடாது. ஏராளமான கட்டுப்பாடுகளை அரசாங்கம் விதிச்சு. கோயிலை மூட சொன்னாங்க, சர்ச்சை மூட சொன்னாங்க, பள்ளிவாசலை மூட சொன்னாங்க. இதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டு தானே இருந்தோம். அப்படி மூட சொல்வதற்கான அதிகாரம் அரசாங்கத்துக்கு உண்டு. இப்போ ஒரு போர் சூழல் வருது, அரசாங்கம் கட்டுப்பாடுகள் விதிக்கலாம் மக்கள் நடமாட்டத்துக்கு, நீங்கள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு. இல்லை நான் இஷ்டத்துக்கு அப்படி தான் வருவேன், கோவிட்லேயும் நான் வர்றதுக்கான எனக்கு உரிமை இருக்குது, போர் சூழலில் வெளியே வர்றதுக்கு உரிமை இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா பப்ளிக் ஆர்டர், மொராலிட்டி, இதெல்லாம் பொது ஒழுங்கு, பொது ஒழுங்குக்கு உட்பட்டு தான் நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்டை பயன்படுத்த முடியுன்றதான் விஷயம். அப்போ அந்த கண்டிஷன் ரீசனபுளாக இல்லையான்றதான் பார்க்கணும். இந்த கண்டிஷன் பொறுத்தவரை இதுவரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு கட்டுப்பாடு தான். எதனால் அந்த கண்டிஷன் போலீஸ் சொல்கிறாங்க? யார் போகிறோன்னு பொறுப்பேற்கணும். இதே நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் ஸ்டெர்லைட் வழக்கில் நான் முன்ஜாமீன் போட்டிருந்தேன். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் என் மேலே ஏராளமான வழக்கு போட்டாங்க, முன்ஜாமீன் போட்டிருந்தேன்.
ம் ம்
அந்த முன்ஜாமீன் வழக்கில் அவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் ஏதாவது வன்முறையை தூண்டியதற்காகவோ வன்முறையை ஈடுபட்டதற்காக ஏதாவது ஒரு வீடியோ ஆதாரம் டாக்குமெண்ட் கொடுங்கன்னு கடைசி வரை கேட்டார், கொடுக்கல.
ம்
அரசாங்க தரப்புல எதுவுமே கொடுக்க முடியல, ஏன்னா நம்ம அதை அப்படியே செய்யலை. எனது முன்ஜாமீன் மனுவை அப்படி இருந்தாலும் கூட அவர் தள்ளுபடி பண்ணார்.
ம்
தள்ளுபடி பண்ணதுக்கு என்ன காரணம்னா, போராட்டத்தை வழிநடத்தியவர்கள் அதற்குரிய பொறுப்பை ஏற்க வேண்டும், அதனால இவர் ஜெயிலுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் சரி.
அதுக்கு பிறகு அவரே ஜாமீன் கொடுத்தாரு.
ம் ம்
அது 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 வேற.
ம்
ஆனால் போராட்டத்தை நடத்தியவர்கள் பொறுப்பேற்கணும்னு சொன்னார்.
ம்
அது ஒரு வகையில் வந்து சரி, நாம் ஜெயிலுக்கும் போயிட்டோம்.
ம் ம்
அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல்லாம் போகல, ஜெயிலுக்கு போயாச்சு. இப்போ இந்து முன்னணி நடத்துது RSS, Sangh Parivar அமைப்புகள், பிஜேபி எல்லாம் ஆள் திரட்டுறீங்கன்னா பொறுப்பேற்றுக்கங்க. நீங்கள் தான் திரட்டுறீங்க, உங்கள் கட்சி ஆட்கள் தான் ஆளை திரட்டுறாங்க, வேனை பிடிக்கிறாங்க.
ம்
போய் ஸ்டேஷனில் விவரம் கொடுக்க வேண்டியதானே? இப்போ ஏன் உங்கள் விவரத்தை கொடுக்க மாட்டேறீங்க? உங்கள் ஆதார் அட்டையை கொடுக்க, உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்க, உங்கள் அட்ரஸை கொடுக்குற எதுக்கு தயக்கம்? இங்கே தான் பிரச்சனை இருக்குங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னா, RSSஇன் இயங்கு முறை, சங் பரிவார அமைப்புகள் இயங்கு முறை ரகசியமானது.
ம்
அவங்க வெளியில் ஒரு முகத்தை காட்டுவாங்க, உள்ளுக்குள்ளே இன்னொரு முகம் வச்சுருப்பாங்க. அமைப்பை ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, உறுப்பினர் அட்டை கொடுக்க மாட்டாங்க, சர்க்குலரில் பேர் இருக்காது, ரகசிய கூட்டங்கள் நடக்கும், ஆயுத பயிற்சிகள் நடக்கப்படும், எல்லாம் இருக்கும். ஆனால் யார் தலைவர் யார் செய்கிறான்னு தெரியாது, எப்படியும் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியான ஒரு இயங்கு முறையை அவர் வைத்திருக்கிறார்கள். கொலை செய்வதற்கு சில தனி அமைப்புகள், சனாதன சத்தா போன்ற அமைப்புகளையும் வச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு லிங்க் இருக்கும். அப்படிப்பட்ட சில நபர்கள்லாம் மதுரை ஆதீனம் கூட இருக்காங்க. மதுரை ஆதீனம் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணார்.
ம் ஆமாம் ஆமாம்.
இஸ்லாமியர்கள் கொல்ல வந்துட்டாங்க அப்படின்னு தொப்பிக்குள்ளா போட்டிருந்தாங்கன்னு சிசிடிவியை பார்த்தா பொய்ன்னு வந்துடுச்சு.
ம்
அப்போ ஒரு சிசிடிவி ஆதாரம் இருக்க போய் தான் அந்த பொய் முறியடிக்கப்பட்டு ஒரு கலவரமோ வன்முறையை நிகழாமல் தடுத்தோம். இப்போ காவல்துறை வந்து நீங்கள் வாகனங்களில் வர்றாங்க, அவங்க யார் என்ன விவரம்னு இருந்தால் தான் அதுக்கு ஒரு பொறுப்பும் ஒழுங்கும் வரும். அப்படி எதுவுமே நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க ரகசியமா அப்படின்ற கேள்வி வருமா வராதா? நாளைக்கு வர்ற வண்டிக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, வர்ற வண்டி ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணிடுச்சு. இப்போ ஒரு தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வர்றது ஒரு தடவை பெட்ரோல் குண்டு எரிஞ்சு 15 பேருக்கு மேலே செத்து போனாங்க, சரிங்களா?
ம் ஆமாம் ஆமாம்
அதற்கு இப்போ 15 வருஷம் கழிச்சு திருப்பி அதுக்கு மர்டர் நடந்திருக்கு.
ஆமாம், நடந்திருக்கு.
இப்படி மாறி மாறி அந்த பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாது என்ற அடிப்படையில் நாளைக்கு ஒரு இஸ்லாமியர் பகுதியில் போய் ஒரு வண்டிக்காரன் பிரச்சனை பண்ணுறான்னு வைங்க, ஒரு வண்டியில் போகிற குரூப்பு யாருன்னு வரணும்ல, அந்த வண்டிக்கு பொறுப்பு யாருன்னு கடைசியில் அப்பாவி டிரைவர் மாட்டுவான், இல்லை அந்த ஓனர் மாட்டுவான்.
ம் ம் கண்டிப்பாக.
அந்த ஓனர் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி வண்டியை விற்றுருப்பான்.
ம் ம்
டிரைவர் யாரு கூட நீங்கள் உத்தரவாதம் பண்ண முடியாது. எப்படி சொல்லுவீங்க அவர் தான் டிரைவராக வந்தாருன்னு எப்படி சொல்லுவீங்க? டாக்குமெண்ட்டை நீங்கள் போகிற இடத்துல அங்கே பார்க்கிங்கில் செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னால் அந்த கண்டிஷன் ரத்து செய்யப்பட்டால் இது என்ன கண்டிஷன்?
நம்ம வண்டி யார் போனாலும் செக் பண்ண தானே செய்வாங்க போலீஸு. இன்றைக்கி ரோட்டில் நம்ம போகிறோம், மதுரையிலேருந்து திருச்சி போகிறோம், ரோட்டில் போலீஸ் கேட்டால் கொடுத்து தான் போவோம். இப்போ கண்டிஷனே இல்லை. இப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் இஷ்டத்துக்கு யார் வேணாலும் எப்படி வேணாலும் எவ்வளோ பேரும் திரட்டி வாங்க. இப்போ கிரவுண்ட் ரிப்போர்ட்டு பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அதிக அளவில் கூட்டம் திரளாது அப்படின்னு வந்ததுனால இந்த பாஸ் எல்லாம் சிக்கலாக இருக்கிறதுனால நீதிமன்றத்தை அணுகி அணுகி இவங்க உத்தரவுகளை இப்படி வாங்குறாங்க. இப்போ இவர்கள் ரெண்டு விஷயத்துக்காக இருக்குது. ஒன்று, நிறைய பேரை திரட்டுறது. அடுத்து உள்நோக்கத்துடன் நாளைக்கு பிரச்சனை வந்தால் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் மாட்டக்கூடாது அப்படின்றதுல தான் இது நடக்கிற மாதிரி தெரியுது.
ஓ
ஏற்கனவே சந்தேகத்துக்கு இடமான முறையில் ஒரு ட்ரெயின் விடுறேன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அதை இங்கே தமிழ்நாடு அரசு கூட கோர்ட்டில் சொல்லலை, எந்த கட்சியும் அதை பற்றி பேசலை.
ம்
அப்போது காவல்துறை அதுக்கு பாதுகாப்பு போடுமா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியலை.
ம் ம்
இப்போ வெஹிக்கிள் பாஸும் இல்லை, ட்ரெயினும் அப்படி வரும், வெஹிக்கிள் பாஸும் இல்லைன்னா இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. இவங்களுக்கான பொறுப்பு என்ன அப்படின்றதும் நம்மளுக்கு கண்ணு முன்னாடி வருது.
ம்
இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம் பார்ப்பனர்களுக்கு எந்த வரமுறையும் எங்களுக்கு கிடையாது. அது காவல்துறை கட்டுப்பாடு கிடையாது, போலீஸ் ஆக்ட் கிடையாது, அரசியல் சட்டம் கிடையாது, இதுவரையிலான பின்பற்றப்பட்ட எந்த கட்சிக்கான நடைமுறை எங்களுக்கு கிடையாது, ஆகமம் கிடையாது, பூஜைக்கான மரபு கிடையாது, எதுவுமே இல்லைன்றாங்க. இது வரலாறு முழுக்க அப்படி தான் இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் முருகனே எடுத்துக்கோங்க, முருகனுக்கு இவங்க பேரை மாற்றினாங்க. வேற யாராவது அப்படி பேரை மாற்ற முடியுமா சொல்லுங்கள்? எந்த கோயில் இல்லாத ஆறுபடை வீடுகளில் murugan கோயில்னு இருக்கா? சுப்பிரமணிய சாமின்னு தான் இருக்குது. இது ஏன்டா மாற்றினா, யாரா மாற்றினா, எப்படி மாற்றினா, இதுக்கு ஏதாவது பதில் உண்டா?
ம்
கடவுள் பேரை மாற்ற முடியுமாங்க?
ம்
கடவுள் பேரே இவங்க மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வரைமுறை கிடையாது, சரிங்களா? கடல் கடந்து போகக்கூடாது பார்ப்பனர்னு இருக்குது, எல்லாரும் போயிருக்காங்க.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு வரைமுறை இல்லை. இதை கேட்டதுனால தான் சங்கர்ராமன் ஒருத்தரை போட்டு தள்ளினாங்க.
ஆமாம்.
முருகனுக்கு சேவல் கொடி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. எந்த ஆறுபடை வீடுதாலும் போய் பாருங்கள் சேவல் கொடி ஏற்றுறாங்களான்னு, அதையும் எடுத்துட்டாங்க.
ம் ம்
முருகனுக்கு வாகனம் வேலோடு யானை, யானையில் தான் வருவார் murugan.
ம் ம்
அவர் வந்து குறிப்பாக குறிஞ்சி நில கடவுள்.
புரிஞ்சு புரிஞ்சு.
அப்படி வரக்கூடிய ஒரு முருகனை ஆளை உருவத்தை மாற்றி பூணூலை ஒன்று போட்டு என் மயில் மேலே ஏற்றி விட்டாங்க. murugan வாகனத்தை மாற்றிட்டான், உருவத்தை மாற்றிட்டான், பூணூல் போட்டு விட்டான்.
ம் ம்
murugan அடிப்படையில் யாரை கல்யாணம், அடிப்படையில் murugan என்ற கடவுளோட தன்மை நீ சங்க இலக்கியங்களில் எடுத்து பார்த்தா murugan கல்யாணம் பண்ணது யார?
வேடன் வள்ளியே.
வள்ளியை கல்யாணம் பண்ணியிருக்கார். வள்ளி என்ன சமூகம்?
வள்ளி குறவர் சமூகம்.
குறவர் சமூகம். அப்போ ஒரு குறவர் சமூகம் என்பது பார்ப்பனியத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகம். அவங்க கோயிலுக்குள் நுழையக்கூடாது, அவங்கள தொட்டா தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணைத்தான் murugan திருமணம் பண்ணியிருக்காரு. இது எவ்வளோ பெரிய செய்தி!
ம் ம்
இந்த செய்தியை சனாதனம் என்னைக்காவது பேசுதா? அப்போ இதை ஏற்கக்கூடாதுன்னா தெய்வான்னு இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான்.
ம்
அப்போ இயல்புல முருகனோட தன்மையே மாற்றிய கூட்டம் தான் இந்த பார்ப்பனிய கூட்டம். அவங்களுக்கு வந்து எந்த விழுமியங்களும் கிடையாது. மதத்தில் இருக்கட்டும், வாழ்க்கை சொந்த வாழ்க்கையில் இருக்கட்டும், நடைமுறையில் இருக்கட்டும், என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ murugan murugan பேசுகிறாங்கல்ல, ரைட்டு. இங்கே அன்னைக்கு கோர்ட்டில் வந்து இந்து முன்னணியோட வழக்கறிஞர்கள் வந்து பக்தர்கள் எல்லாம் அழகு குத்தி காவடி எடுத்து அப்படி தான் வருவாங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
சரி ரைட்டு. எவ்வளோ காலம்தான் சூத்திர பஞ்சமர்கள் காவடி எடுத்துகிட்டு அழகு குத்தி மொட்டை அடித்து வர்றது? கொஞ்சம் H raja மாதிரி ஆள், குருமூர்த்தி ஆள், நீங்களாம் அதை செய்யுங்க கொஞ்சம் நாளைக்கு செய்வீங்களா?
ம்.
murugan ஐயர்னு யாராவது பேர் வச்சிருக்கு கேட்டிருக்கீங்களா?
இல்லையே, வாய்ப்பு.
murugan ஐயங்கார்னு வைக்க வேண்டியதானே, வைப்பீங்களா? கிடையாது. பேர் வைக்க மாட்டாங்க. அவங்க பூஜை அறையில் murugan படத்தை வைக்க மாட்டாங்க.
ம்.
இதான் அப்போ பார்ப்பனர்கள் முருகனை மதத்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றது தெரியுதா?
ம். ம்.
இதனால தான் நம்ம சொல்கிறோம், ஏற்கனவே வரலாற்று ரீதியாக முருகனை இவர்கள் அதிகாரத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அரசியல் அதிகாரத்துக்கு, சமூக அதிகாரத்துக்கு. நம்மிடம் உள்ள பண்பாட்டு உரிமையில் பறிக்கப்பட்டிருக்கு. அதையே திரும்ப செய்கிறதுக்கு தான் இன்னைக்கு திரும்ப முருகனை கையில் எடுத்துட்டு வராங்க. வரலாறு மீண்டும் திரும்புகிறது. ஏற்கனவே முருகனோட உரிமை அத்தனையும் போயிருச்சு, தமிழ் பண்பாட்டு உரிமையில் போயிருச்சு, முருகனோட தன்மையை மாறிடுச்சு. இந்த சூரனை வந்து வதம் செய்யறது அப்படின்னா
ம். ம். ம்.
நம் தலைவராக இருந்தவரை முருகனை வச்சே வதம் செய்ய வைக்கிறது, இன்னொரு நம் தலைவரை வச்சே.
ம்.
அப்படி வரலாறு அப்படி சங்க இலக்கியத்தை மாற்றி அப்படி ஒரு பொய்யான வரலாறு போல புராணம் எழுதி மாற்றிட்டாங்க.
ம்.
இப்போ அதே வேலையை தான் பார்ப்பனர்கள் திரும்ப திரும்ப செய்கிறாங்க. மீண்டும் அதுக்காக தான் கையில் எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே கேட்டோம், இதில் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ அடிச்ச அடியில் திரும்ப அரசியல் பேச மாட்டோம்ட்டாங்க.
ம். ஆமா.
அடுத்து ஆறுபடை வீடுகளில் வந்து அன்னை தமிழ் அரங்கேறுமா, கருவறையில் தமிழ் ஒலிக்குமானதுக்கு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் எங்கள் மாநாட்டில் ஆறுபடை வீடுகளில் தமிழில் அர்ச்சனை கோரி நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றுவோம்னு இன்னைக்கு சொல்லிட்டாரு.
ம். ஆமா, நீ சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
ம். ம்.
அப்போ அடிச்ச அடியில் வந்து அவங்க ஆளை திரட்ட முடியாததுக்காக நாங்கள் அரசியல் பேச மாட்டோம், தீர்மானம் நிறைவேற்றுவோம், எப்படியாவது வாங்க எப்படியாவது வாங்கன்னு ஒரு முயற்சியை பண்ணுறாங்க.
ம். ம்.
அதில் பல்வேறு தடை இருக்கிறதுனால நீதிமன்றத்திலும் போய் E Pass இல்லை பாஸே வாங்க மாட்டோம்னு சொல்லி அதற்கான உத்தரவையும் வாங்கியிருக்கிறார்கள்.
இல்ல, அதுக்கான விளைவுகள் என்னவா இருக்கும் நீதிமன்றத்துக்கு அது தெரியாதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை விளைவுகள் அதாங்க. இப்போ ஏற்கனவே இந்த பூஜை அப்படின்றதே பிரச்சனைக்குரியது. பூஜையை நீதிமன்றம் அனுமதிச்சதே பிரச்சனை. இதுவரை வேற யாராவது பண்ணியிருந்தா சிவாச்சாரியாரும் பட்டாச்சாரியாரும் பிச்சை குருக்களும் ராஜா பற்றும் பொங்கியிருப்பாங்க. ஆனால் இவங்க செய்கிறாங்க.
ம்.
இந்து முன்னணி வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க. ஆதீனங்கள் வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. எந்த ஆதீனம் வாயை திறக்கல. அதே போல் இன்னைக்கு பாஸே வேண்டியதில் இஷ்டத்துக்கு அவங்க வரலாம் அப்படின்னா நாளைக்கு ஒரு ஏரியாவில் போய் கலவரம் பண்ணிட்டா பள்ளிவாசலில் தகராறு பண்ணிட்டு போகிறான், போகிற வழியில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதற்கு நீதிமன்றம் தான் பொறுப்பேற்கணும்.
ம். ம்.
நீங்கள் தானே சொல்கிறீங்க எதுவுமே தேவையில்லை, கட்டுப்பாடு இல்லாமல். பத்திரிகையில் எப்படி செய்தி, டிவியில் எப்படி வருது? எந்த கட்டுப்பாடும் இல்லை, எந்த வாகனத்தில் எப்படி வேண்டாலும் மதுரைக்குள் நுழையலாம் அப்படி செய்தி வருது.
அப்படி செய்தி வந்துட்டு இருக்கு. ம் ம்
அப்போ என்ன மீனிங், என்ன வந்து செய்தி போகுது? இப்போ ஏற்கனவே நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் கொடுத்த உத்தரவுக்கு என்ன மதிப்பு? உச்சநீதிமன்றம் அதை உறுதி செய்தது. நீதிபதி புகழேந்தி அவர்கள் உத்தரவை உறுதி பண்ணியிருக்கு. இப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்து தானே பண்ணணும்.
ம் தள்ளுபடி பண்ணு. ம் ம்
அடுத்து ஏற்கனவே இந்த வழக்கை தொடுத்தவர் இந்து முன்னணியைச் சேர்ந்த முத்துக்குமார் பூஜைக்கு அனுமதி கேட்கிறார். அடுத்து E Pass வேணும் அப்படின்னு அவர் தானே வழக்கு போடணும், வேற ஒருத்தரை வச்சு வழக்கு போடுறாங்க.
ம் ம்
என்ன காரணம்னா, அவர் வழக்கு போட்டால் அடுத்து எங்களை எல்லாம் பார்ட்டியை சேர்க்கணும், அதில் டிஸ்மிஸ் ஆனால் அப்பீலுக்கு போகிற போது சுப்ரீம் கோர்ட்டில் எங்களை பார்ட்டியாக சேர்க்கணும்.
ஓ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா முதல் வழக்கில் நாங்கள் பார்ட்டியாக இருக்கிறோம், அர்ச்சகர் மாணவர் சங்கத்தை சார்பில் நாங்களாம் ஆஜராயிருக்கோம், நான் லஜபராய் சார்லாம் ஆஜராயிருக்கிறோம். அதுக்கு பார்ட்டியாக சேர்க்கறதுக்காக தவிர்ப்பதற்காக வேற ஒரு பெட்டிஷனரை வச்சு ஒரு புது வழக்கு இ பாஸ்ன்னு போட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ஓ ம்
அதையும் நீதிமன்றம் கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்கல. இப்போ நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் கேட்கல. ஏற்கனவே இந்து முன்னணி செயலாளர் தான் வழக்கு போட்டார், இப்போ எதுக்கு மாற்றி இப்படி வழக்கு போடுறீங்க அப்படின்றதே அவங்க கேட்கல.
ம் ம் ம்
இப்படி பல்வேறு உத்திகள் மூலமாக எப்படியாவது இந்த மாநாட்டை இது ஒரு அரசியல் பலனுக்காக மாற்ற முடியுமா அப்படின்னு பல்வேறு முயற்சிகள் செய்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் இறங்கி இறங்கி வந்தாலும் தமிழக மக்கள் அதற்கு ஆதரவு தரமாட்டார்கள். அந்த மாநாடு முழுக்க முழுக்க மதவெறி மாநாடு தான். முருகனை இவர்கள் கையில் எடுப்பது ஏமாற்றுவதற்குத்தான். மதுரையோட மரபை, மத நல்லிணக்க மரபை குலைப்பதற்கு யாரும் அனுமதிக்க மாட்டோம். நேற்றைய தினம் இங்கு தமிழ் சங்கம் முன்பு கூடிய கூட்டமே அதற்கான சாட்சி.
மனிதன்.
அதுதான் உண்மையான மதுரை, மதுரையின் மனசு அப்படின்னா இந்த மத நல்லிணக்கம் தான். அங்கே வந்து குழந்தைகள்லாம் நின்றுருந்தாங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவங்க ஒருங்கிணைந்து நின்றுருந்தாங்க.
ஆமாம்.
அது எப்படி அழகா ஒரு தமிழ் சங்கம் முன்னாடி எல்லா மதத்தை சேர்ந்தவங்க கைகோர்த்து நாங்கள் எங்களுக்கெல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிரும் தான் எங்கள் மரபு, எல்லா மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம், சமத்துவத்தை நேசிக்கிறோம், சகோதரத்துவம் தான் எங்கள் மரபு என்று முழக்கமிட்டது, பேசியது. அதுதான் மதுரையின் உண்மையான செய்தி, மதுரை மக்களின் செய்தி. எனவே அந்த மாநாடு இந்து முன்னணியின் மாநாடு என்பதை மதுரை மக்கள், தமிழக மக்கள் நிச்சயம் புறக்கணிப்பார்கள். வருகிற நபர்களை கூலி கொடுத்து தான் கூட்டு வர முடியுமே தவிர வேற யாரும் அங்கே வரமாட்டாங்க.
நன்றி சார்.